Hello friends, Thendrale Mella Pesu அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். போன வாரத்துக்கான கதையை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமாக கொண்டு போயிருந்தாங்க. லாஸ்ட் எபிசோட்டை ரொம்பவுமே எமோஷனலாக தான் முடிச்சிருந்தாங்க. Paraman எப்படியாவது இளமதிக்கும் ரிஷிக்கும் நடக்கிற கல்யாணத்தை நிறுத்தணும், அவர் மனசில் இருக்க அந்த காதலை வந்து Ilamathi கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே போராடிக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் பார்த்தோம்னா அதுக்கான சரியான சந்தர்ப்பம் அமையல. இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா எப்படியாவது இளமதியை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி நிறைய ரிஷி சதித்திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு பார்த்தோம்னா பயங்கரமாக காந்திமதி ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ Paraman வந்து அதாவது வந்து இந்த விஷயத்தை உண்மை நிரூபிச்சாதானே நிறுத்த முடியும். ஒரு பக்கத்து பார்த்தா இளமதியும் அதான் எதிர்பார்க்குறாங்க. அவங்க அப்பாவும் பார்த்தோம் அப்படின்னாக்கா சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க அம்மா எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணதுனால ஒன்றும் பண்ண முடியலன்னு வச்சுங்களேன். இதெல்லாம் ஒரு பக்கத்து கதை. அதே நேரத்தில் லீலா இளம அது அவங்க ஒரு பக்கத்து பார்த்தா பெரிய ஒரு சதித்திட்டம். இப்படியா நிறைய கதை போய்கிட்டு இருந்தாலும் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் கலாமாவுக்கு வந்து எப்படியாவது பரமனுக்கு இந்த கல்யாணம் நடக்காமல் நிறுத்தி, அதான் கல்யாணம் நடந்துடணும், பரமனுக்கு கல்யாணமே பண்ணி வைக்க முடியாது, அப்போ தானே அவங்களுக்கு ஒரு ரவுடி அடியாள் மாதிரி வச்சுக்கிட்டு பரமனை நல்லா வேலை வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி செம்ம பெரிய ஒரு ஸ்டோரியை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. நமக்கு ரொம்பவுமே நல்லா தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். லாஸ்ட் எபிசோடு, அதாவது ஒரு ஒரு சில எபிசோடுக்கு முன்னாடி ரிஷியோட விஷயத்தில் ஒரு ஃப்ளாஷ்பேக் சொன்னாங்க. அதாவது தேவி ரம்யாங்கிற ஒரு முக்கியமான ஒரு கேரக்டரை சொன்னாங்க. அதில் அந்த ரம்யாங்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நிறைய அநியாயம் பண்ணியிருக்காங்க ரிஷி அப்படிங்கிறதும், அந்த ரம்யாவால் பேச முடியாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படிங்கிறதும், அதே நேரத்தில் அவங்கள காப்பாற்றினது Ilamathi தான் அப்படிங்கிறதும் சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த கல்யாணத்தில் என்ன ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ பழைய கதையை சொல்லி உங்களை நான் போர் அடிச்சிட்டேன் எதுவும் நினைக்க வேணாம். இப்படி ஒரு காம்பேக்காக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்குமே நல்லா புரியும் அப்படிங்கிறனால தான் ஒரு ரீகால் சொல்கிறேன் நான். இன்றைக்கான எபிசோடில் இந்த காட்டின ப்ரொமோவில் பார்த்தோம் அப்படின்னாக்கா செம பெரிய ஒரு ட்விஸ்ட் நடந்துச்சு. அதில் என்னென்னு கவனிச்சிருப்பீங்க, நீங்களும் கவனிச்சிருப்பீங்க. என்னன்னா இப்போ வந்து அதாவது Paraman வந்து முடிவு பண்ணிட்டார் எப்படியாவது ரிஷியை காலி பண்ணி இந்த கல்யாணம் நிறுத்தணும்னு. அந்த நேரத்தில் தான் கலாமா வந்து நெஞ்சு வலிக்குது அப்படி இப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ நாளைக்கான எபிசோடில் ரம்யாவுக்கு சுயநினைவு திரும்பி வர மாதிரியும் அந்த மாதிரி தான் காட்டுவாங்க. அப்படி ஒருவேளை ரம்யாவுக்கு சுயநினைவு திரும்பி வந்துருந்துச்சுன்னா அவங்க அம்மா தேவி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லியிருப்பாங்கல்ல. அப்படி சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க அம்மாவே ஃபோன் பண்ணி இந்த கல்யாணத்தெல்லாம் நிறுத்தியிருப்பாங்கல்ல. அதனால் வந்து என்னன்னா இன்றைக்கி பார்த்த ப்ரொமோவில் என்ன நம்ம பார்க்க முடிஞ்சிச்சுன்னா, இப்போ வந்து Paraman வந்து அங்கே இருக்கிறாரு. அந்த ரம்யா வந்து அவங்களோட அந்த விஷயத்தெல்லாம் சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கும்போது உனக்கு ரிஷியை தெரியுமான்னு கேட்குறாரு. அந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ தான் Paraman கோவப்பட்டு இப்போ ஆம்புலன்ஸில் ஏற்றி கூட்டிகிட்டு வரதை காட்டுறாங்க. அப்படின்னு பார்த்தா மொத மொதல் அந்த உண்மையை வந்து ரம்யா வந்து Paraman கிட்ட தான் சொல்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளால் இந்த ப்ரொமோவை பார்க்கும்போது புரிஞ்சிக்க முடியுது. அப்போ நாளைக்கான எபிசோட் பார்த்தா கொஞ்சம் எமோஷனலாக ஒரு மாதிரி இருக்கும். Paraman வந்து Ilamathi கிட்ட அவரோட காதலை சொல்கிறதுக்கு முன்னாடி அதை மன்னிப்புலாம் கேட்டுட்டு இருந்தாங்களா லாஸ்ட் எபிசோடில், அதுக்கு முன்னாடி பார்த்தா ரிஷி குறுக்கால வந்துருவார். அதனால் வந்து எதுவும் பேச முடியாது. கலாமாவும் எப்படியாவது இந்த விஷயத்துலேருந்து பரமனை வந்து உள்ளே நுழைக்க விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்குவாங்க. எப்படி பார்த்தாலும் பார்த்தா நமக்கு ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்விஸ்ட்டு கொடுக்க போகிறாங்க, ஆம்புலன்ஸில் வச்சு இங்கே கூட்டிகிட்டு வராரு. கடைசி நேரத்தில் கல்யாணத்தை நிறுத்திடுவாங்க. ஏன்னா கல்யாண மேடையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ரிஷியும் இருக்காங்க, இளமதியும் இருக்கிறாங்க. அந்தளவுக்கு நமக்கு இன்றைக்கி ப்ரொமோலே காட்டிட்டாங்க. அதனால் கடைசி நேரத்தில் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறுத்துங்க அந்த அந்த ஒரு மூமெண்ட்டு தான். ஆனால் இதுக்கப்புறமாவது Paraman அவரோட மனசில் இருக்க காதலை Ilamathi கிட்ட சொல்லுவாரா அப்படிங்கிறது இங்கே ஒரு செம பெரிய ட்விஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா அது அவ்வளோ சீக்கிரம் வந்து கலாமா விட்டுற மாட்டாங்கல்ல. அதனால் வந்து இந்த இடத்துல என்ன கதையை வந்து செம சூப்பராக டேரக்டர் கொண்டு போக போகிறார் அப்படிங்கிற பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்காரு. எது எப்படி பார்த்தாலும் நம்ம Thendrale Mella Pesu கதை வந்து செம வேற லெவல் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிட்டு இருக்காங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ரெண்டு பேருமே செம்மையாக நடிக்கிறாங்க, அது ரொம்ப அழகாக இருக்காங்க.
பரமனா இருக்கட்டும், Ilamathi யாக இருக்கட்டும். பார்க்கலாம் அடுத்த கதையை எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கிறத தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.